இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டானது எத்தனை மணிக்கு பிறக்கப் போகின்றது, நீங்கள் மரத்திநீர் எப்போ வைத்து தோய வேண்டும், என்ன மாதிரி செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டானது பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிறக்கின்றது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் முதல் தேதியில் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள் சூரியன் மேச ராசிக்குள் நுழையின் நாளாகும். மேச ராசிக்குள் சூரியன் நுழையின் நாளாகும். இது வசந்த காலத்தின் தொடக்கத்தை குறிக்கின்றது. இந்த நாள் தமிழ்நாட்டில், அதாவது இந்தியா மற்றும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் கொண்டாடப்படுகின்றது. தமிழ் புத்தாண்டு அன்று மக்கள் புத்தாடை அணிந்து கோயிலுக்கு சென்று கும்பிடுவதும் மற்றும் தனது சொந்தம் பந்தம் வீடுகளுக்கு சென்று விருந்து சாப்பிடுவதும் கைவிசேஷம் கொடுப்பதும் வழக்கம். சரி, இந்த தமிழ் புத்தாண்டானது எத்தனை மணிக்கு நீங்கள் மரத்திநீர் வைத்து வைப்பது என்பது பாரம்பரியமான வழக்கம். இந்த மரத்திநீரை குறிப்பிட்ட நேரத்தில் வைப்பது நல்லது. பொதுவாக தமிழ் புத்தாண்டு அன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மரத்திநீர் வைப்பது சிறந்தது, மிகச் சிறப்பாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் என்பது சூரிய உதயத்திற்கு ஒரு மணி முப்பத்தாறு நிமிடங்களுக்கு முன்பு தொடங்கும். இது அதிகாலையில் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இருக்கும். இந்த நேரத்தில் மரத்திநீர் வைப்பது மிகவும் நல்லது. நாலு மணி அதிகாலை நாலு முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்கிடையில் மரத்திநீர் வைத்து தோய்வது நல்லது. இந்த நேரத்தில் மரத்திநீர் வைப்பது மிகவும் நல்லது. மரத்திநீர் வைக்கும் போது வீட்டில் உள்ள பெரியவர்கள் சிறியவர்களின் தலையில் மரத்திநீரை தடவி ஆசி வழங்குவார்கள் பெரியவர்கள். அதாவது பெரியவர்கள் வீட்டில் உள்ள சிறுவர்களின் தலையில் மரத்திநீரை தடவுவதுடன் மரத்திநீரை வைத்து விடும்போது அவர்களை ஆசீர்வதிப்பார்கள், ஆசீர் வழங்குவார்கள். இவ்வாறு செய்வதால் ஆரோக்கியம் மேம்படும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மரத்திநீர் என்ப வைப்பது சில குறிப்புகள். மரத்திநீரை வீட்டிலுள்ள பெரியவர்கள் வைப்பது நல்லது. மரத்திநீரை வைக்கும் போது கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து வைக்க வேண்டும். மரத்திநீரை வைக்கும் போது, அதாவது குளிக்கும் போது மரத்திநீர் வைத்துட்டு தானே குளிப்பீர்கள். மரத்திநீரை வைக்கும் போது கிழக்கு திசையை நோக்கி கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து வைக்க வேண்டும். மரத்திநீரை வைத்த பிறகு குளித்துவிட்டு புத்தாடை அணிந்து கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். மரத்திநீர் வைக்கும் நேரம் பிரம்ம முகூர்த்த அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை மரத்திநீர் வைப்பதன் மூலம் வீட்டிலுள்ள அனைவரும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள் என்று நம்பப்படுகின்றது. ஏனெனில் மரத்திநீர் மூலிகை குணம் கொண்டதும் ஆகும். விசேஷம் வாங்குவது பிரம்ம முகூர்த்த வேளையில் நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணிக்கிடையில் குளித்து தோய்ந்து மரத்திநீர் வைத்து தோய்ந்து புத்தாடை அணிந்து சாமியறைக்கு சென்று சாமியறையில் வெத்திலை பா வெத்திலை கொஞ்சம் அரிசி இல்லாட்டி நெல், நெல்லுத்தான் எல்லாம் நெல் மற்றும் சில்லறை காசு தாழ்காசு வைத்து பெரியவர்கள் சிறுவர்களுக்கு கொடுத்தல் மற்றும் பெரியவர்களும் நல்ல கை வளமுள்ளாக்கள், அதாவது கையில் பணத்தை சேர்த்து வை பிடிக்கக்கூடிய ஆட்கள், செலவு செய்கிற ஆட்களையும் விட அதிகமாக செலவு செய்கிற ஆட்களையும் விட கொஞ்சம் சேமிக்கக்கூடிய தன்மையுடைய ஆட்களின் கையினாலும் அவர்களுக்கு ராசியுள்ள கைகளினாலும் வாங்குவது, அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் வாங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏனென்றால் பிரம்ம முகூர்த்த வேளையில் நாங்கள் கடவுளை கும்பிடுவதும் சரி, பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரு வேலையை செய்வதும் சரி சிறப்பான பலன்களை வழங்கும். மற்றும் உங்கள் குடும்பத்தில் உள்ள வழக்கத்தின்படியும் உங்கள் அருகிலுள்ள கோயில்களின் வழக்கத்தின்படியும் நீங்கள் நேரத்தை மாற்றி கைவிசேஷம் வாங்கிக் கொள்ளலாம். மற்றபடி நான் சிறப்பாக அமையும் என்றால் நீங்கள் மரத்திநீர் வைப்பதும் சரி, தோய்வதும் சரி, புத்தாடை அணிவதும் சரி, கோயிலுக்கு செல்லும் நேரமும் சரி, நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் கைவிசேஷம் வாங்குவதும் சரி, பிரம்ம முகூர்த்த வேளையில் வைத்துக் கொள்வது சிறப்பானதாக பலனாக அமையும்.